தெரியும் தெரியாது. நான் ஒரு விஷயத்தை படிக்கிறேன், உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன், அது என்னோட வியூல சொல்றேன், சரியா? முதல் விஷயம் என்னன்னா, இந்த பணக்காரங்க எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? பொதுவான விஷயம் எதுவுமே இல்லைன்றது தான். அப்ப ஒரு பணக்காரன் அப்படின்னா இதை செஞ்சா இவன் பணக்காரன் ஆவான் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்கு, கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு, சரியா? இந்த பணம் என்பது நீங்க ஒருத்தன்னா பார்க்காது அப்படிங்கிறது. அப்ப எது பார்க்கும்? இனம் பார்க்காது, மொழி பார்க்காது, ஜாதி பார்க்காது, எதையுமே பார்க்காது. பணம் எதை பார்க்கும் எதை பார்க்காது அப்படின்னா, பணம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை புதுசா கொடுக்கும்போது நம்மள ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அதை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு இது தேவை அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஆனா இன்னொரு சாரர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வேணாம், நன்றி, நீங்க சொல்றது கரெக்டு தான், நல்லது, எனக்கு வேணாம், என்னால் இதை பண்ண முடியாது, இதுக்கு நான் ஒர்த்து கிடையாது, என்னால் முடியாது, எனக்கு தெரியாது, எனக்கு கிடைக்காது. யாரு இதுல கான்செப்ட் என்ன தெரியுமா? பணக்காரனுக்கும் ஏழை